மேசம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் மற்றும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமான துலாத்தின் அதிபதி துலாத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறார் சுக்கிர பகவான். அதனாலே பெண்களால் உங்களுக்கு அதீத அளவிலே வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது நீங்கள் பெண்களாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்களுடைய அனுசரணை ஆதரவு கிடைக்கப்பெறும். மற்றும் கலத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த கணவனுக்கு மனைவியால், மனைவிக்கு கணவனால் நல்ல முன்னேற்றமான யோகம் கிடைக்கப் போகிறது. கலத்தரத்திற்கு, உங்களுடைய கலத்தரத்திற்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது வியாபார முன்னேற்றம் மற்றும் தொழில் முன்னேற்றம். அவர்கள் உத்தியோகத்தில் இருந்தால் ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் உங்களுக்கு கலத்தரத்தின் வர வேண்டிய சொத்துக்கள், வில்லங்கங்கள், பிரச்சனைகளில் இருந்திருந்தால் அந்த